ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாவே கொஞ்சம் வேலை கம்மி தான். என்ன அப்படின்னா மண்டேவே ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் வந்து முடிச்சிடுவேன். அந்த க்ளீனிங் டீப் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் மண்டேவே முடிஞ்சிடும். அதனால் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஓரளவுக்கு மட்டும் க்ளீன் பண்ணுனா போதும். ஸோ அந்த மாதிரி தான் ஓவராலாக பார்க்குறப்போ ஓரளவுக்கு வேலை வந்து கம்மியாக இருக்கும். துணி கூட வந்து மண்டேவே எல்லாம் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவேன். ஏன்னா மண்டே வந்து அந்த வாரத்தோட தொடக்கம் இல்லையா, எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். எப்பவுமே பார்த்தோன்னா லைஃப்லேயும் சரி டெய்லி ஆக்டிவிட்டீஸ் நம்ம செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து முடிச்சிடணும். முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்ம என்ன நினச்சிருக்கிறோமோ அந்த எய்மை வந்து அட்டைன் பண்ணிடணும், அதை போய் ரீச் பண்ணிடணும். ரீச் சீக்கிரமாக ரீச் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும். சீக்கிரம் பண்ணி முடிச்சிட்டோம்னா அப்பாடான்னு உட்காந்துக்கலாம். அதைத்தான் மைண்டு வந்து யோசிச்சுட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம லைஃப்லேயும் சரி வேலையிலையும் சரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து செய்கிறது. லைஃப்லேயும் அப்படி தான் ஃபாஸ்ட்டாக வந்து சீக்கிரம் எல்லா கடமையும் முடிச்சிட்டோன்னா அப்பாடா உட்காந்துக்கலாம். அதுக்காக தான் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு மைண்ட் செட் வந்து அப்படியே செட் ஆயிடுது. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டு நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் எப்போவுமே நானும் நினைப்பேன். என்னென்னா ரெகுலராக வேலை செய்கிறோம் இல்லையா, அது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டோன்னா அப்பாடான்னு உட்காந்து கொஞ்சம் ஏதாவது நியூஸ் கேட்கலாம், ஃபோனில் ஏதாவது பார்க்கலாம் அப்படிங்கிறதான் மெயின் நோக்கமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம். அந்த ரிலாக்ஸேஷனுக்காகவே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருவேன். பிளான் பண்ணி என்னென்னலாம் பிளான் பண்ணணுமோ பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். நீங்கள்லாம் வந்து எப்படி நினைப்பீங்க? உங்களை எத்தனை பேர் அந்த மாதிரி என்ன மாதிரி வந்து யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்துட்டு இப்போது இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா டேட்ஸ், இது வந்து ரா டேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா அழுத்துனா வந்து கல்லாட்டம் இருக்குது. நம்ம நார்மல் டேட்ஸ் வந்து கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லை, கல் மாதிரி இருக்குது. இது வந்து ஹஸ்பண்ட் வந்து போன வாரம் வாங்கிட்டு வந்திருந்தார். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டாரு. இது பாருங்கள் ரெண்டு கலரில் இருக்குது. இது வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட முடியலன்னு நினைக்கிறேன், அப்படியே வச்சுருக்கிறாரு. இது டேட்ஸ் வந்து ஆகுமா என்னன்னு தெரியல. தோல்லாம் நல்லா சுருங்கி இருக்குது. அந்த மேலே இருக்கிற தோல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வறண்டு போய் மறுபடியும் நம்ம டேட்ஸ் மாதிரி ஆகுமா என்னன்னு தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுருக்கேன். இது நம்ம டேட்ஸ் மாதிரி கடையில் நார்மலாக வாங்குகிற டேட்ஸ் மாதிரி ஆகுமா என்னன்னு தெரில. அப்படி ஆகும்னா சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது இது காயாக இருக்குது இல்லையா, பழமாக ஆகுமா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறையா நியூஸ் சேனல் எதில் பார்த்தாலும் பார்த்தோம்னா மாமியார் வீட்டில் சண்டை, மருமகள் பிரச்சனை, மாமியார் வீட்டில் பிரச்சனை, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் எல்லாம் நிறையா கேள்விப்படுறோம். ஸோ எப்போவுமே மாமியார் மருமகள் பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும் தான். புதுசாக கல்யாணம் ஆகிறப்போ, இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அது வந்து உண்மையாகவுமே வந்துட்டு எப் எப்போவுமே காமனான அது விஷயம் தானே. ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருந்திருக்கும், நம்ம வீட்டோட நம்ம வளர்ந்த விதம், நம்மளோட ஃபேமிலியோட ஸ்ட்ரக்சர், பழக்க வழக்கங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக வேறு வேறு மாதிரி ஒரு இதிலிருந்து ரெண்டு, அந்த பொண்ணு வந்துட்டு மருமகள் வந்து இன்னொரு வீட்டுக்கு போய் சும்மா வந்துட்டு ஒரு டைம் மீட் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் மீட் பண்ணிவிட்டு ரிட்டன் வர்றது கிடையாது இல்லையா. நம்ம அந்த வீட்டையே நம்ம வீடாக நினச்சி அந்த வீடும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி மெர்ஜ் ஆகணும். ஸோ அந்த வீட்டோட மெர்ஜ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படிங்கிறப்போ அது காமனாகவே எல்லாத்துக்கும் தெரியும். கொஞ்சம் கிளாஷ் அப்படி இப்படின்ட்டு என்ன அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அப்போ தான் நான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு சில ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, கொஞ்சம் மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அப்படி இப்படி வர மாதிரி இருக்கும். ஸோ யாராவது ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் ஒன்றா மருமகளோட பழக்க வழக்கத்துக்கு இவங்க மாறிக்கணும், அல்லது அந்த ஃபேமிலியோட ஒரு சில பழக்க வழக்கங்களுக்கு இவங்க மாறிக்கணும். அதுக்காக எல்லா பழக்க வழக்கத்துக்கும் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணுங்கிறது இல்லை. ரொம்பவே ப மாற்றிக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்தை யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு சரி பரவாயில்லம்மா நீ அதே பழக்கத்தோடு இரு, நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அல்லது மாமியார் வீட்டில் ஒன்று சொல்கிறாங்க அப்படி அந்த பழக்கத்தை அவங்களால மாற்றிக்கவே முடியல அப்படின்னா மருமகள் வந்து ஓகே பரவாயில்ல நான் வந்து அதை வந்து மாற்றிக்கிறேன், உங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் அதை மாற்றிக்கிட்டு உங்களோடையே வரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாம் ஒரே ஃபேமிலி, ஒரே ஃபேமிலிக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம், ஒரே ஃபேமிலிக்காக தான் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியோடு நல்லா மெர்ஜ் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் வந்துட்டு எத்தனை பேர்த்துக்கு இருக்குது இல்லைன்னு தெரில. அதுக்கு இடையில வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடக்கும் தான். அதை வந்துட்டு இப்போ நார்மலாக வந்து ஜென்ரலாகவே எல்லோரும் இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸே கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணுனாங்க, இந்த மாதிரி வந்து வேலை செய்ய வைக்கிறாங்க, அது ஒன்று எனக்கு தரவே இல்லை, அந்த மாதிரி அப்படி இப்படின்ட்டு ஏதாவது ரெண்டு சொல்லிகிட்ருக்கிறது தான். ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி வந்து சண்டை சச்சரவுகள், கம்ப்ளைண்ட்டு இதெல்லாம் வந்து இருக்கிறது தான். அப்போ தான் வந்துட்டு அதை சால்வ் பண்ணுனா தான் அந்த ஃபேமிலிக்குள்ளே மெர்ஜ் ஆக முடியும். ஸோ அந்த சண்டைகளை வந்து அப்படியே இழுத்துட்டு போகணும்னா பெருசு தான் ஆகும். அப்புறம் லைஃப் லாங் அது அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். மாமியாரோ மருமகளோ இருக்கிற வரைக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதை அப்படியே ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு யாரோ ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி யாரோ ஒரு வழிக்கு போயிடணும். ஸோ அந்த மாதிரி இருந்தோம்னா அந்த பிரச்சனையே அப்படியே க்ளோஸ் ஆகிடும். அப்படியே சைலண்ட்டாகவோ மியூச்சுவலாகவோ அப்படியே போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதை அப்படியே வந்துட்டு எல்லாம் ஒரே ஃபேமிலியாக மாறிடுவாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் வந்து தான் அதை ஷார்ட் அவுட் பண்ணி தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அப்புறமா எல்லாம் ஒன்று சேர முடியும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பண்ண பண்ண கொஞ்ச நாள் மெச்சூர் ஆக ஆக அப்படியே எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுக்கவே மாட்டோம், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டு, அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம மைண்டில் வந்து செட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி மைண்ட் செட்டை நம்ம மாற்றிக்கணும் நம்ம மைண்டை.
ஸோ இது வந்துட்டு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாமியார் மருமகள் பிரச்சனையே வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் இப்போது பார்க்குறப்போ எங்கே திரும்பினாலும் சரி, யார் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இது அதை தான் சொல்லுவாங்க. நிறையா பிரச்சனைகள் இந்த மாதிரி இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது என்னன்னு தெரில, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா ஒரு இன்றைக்கி எப்பவும் போல் வேலை தான். நார்மலாக பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி விட்டாச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு கிச்சன் கவுண்டர் டாப்லாம் ரெடி பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். அந்த பாத்திரம் வாஷ் பண்ணுற சோப்பு பார்த்தோம்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து அதை புதுசாக ஓப்பன் பண்ணினேன். பெருசு வாங்கினா தண்ணியாக ஊறி கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் பத்து ரூபா அஞ்சு ரூபாயில் இருக்கும் இல்லையா குட்டி குட்டி பாரு, அதுதான் வந்து வச்சுருந்தேன். பட் அதுவுமே ரெண்டு நாளுக்கு ஒருக்கா பார்த்தோன்னா மாவு மாதிரி அப்படியே கச கச கசன்னு ஆயிடுது தண்ணியில் ஊறி போய். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேறு இன்றைக்கி பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. அது ஆல்மோஸ்ட்டு சண்டேவே வந்து டீப், அதாவது மண்டேவே டீப் க்ளீன் பண்ணியாச்சு இல்லையா. ஸோ அதனால் பெருசாக எதுவும் வேலை இல்லை. சும்மா அப்படியே லைட்டாக வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இன்றைக்கி என்ன லஞ்சுக்கு அப்படின்னா சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறமா ரைஸு முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறமா பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறமா இது பாவக்காய் ஃப்ரை. ஸோ அதுதான் டக்குன்னு வரமாட்டேங்குது. ஸோ இது ரெண்டுமே பாவக்காய் ஃப்ரை வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னால அது செஞ்சாச்சு, அவ்வளோதான். பசங்களுக்கு வந்து அதே தான் மத்தியானம் காலையிலையும் சாப்பிடுவாங்க, நாங்களும் அதே தான் சாப்பிடுவோம். தனியாக டிஃபன் பண்ணுற வேலையெல்லாம் இப்போ இல்லை. ஸோ ஃபுட்டோட ஹேபிட்டே வந்து இப்போ டோட்டலாக நாங்கள் மாற்றிக்கிட்டோம். மூணு வேளையும் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து மார்னிங்கும் வந்து ரைஸ் குழம்பு தான் வந்து சாப்பிடுவோம், மத்தியானத்துக்கும் அதே தான். நைட்டு மட்டும் ஏதாவது லைட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். சரி கையோட வெயிட் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடி சரி வெயிட் செக் பண்ணலாம். ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன், பட் இருந்தாலும் வெயிட் செக் பண்ணலான்னு பார்த்தேன். ஃபிஃப்டி பாயிண்ட் டூ இருக்குது. ஸோ இதுதான் நார்மலாக. ஃபார்ட்டி நைன் இருந்துச்சு. மேபி இப்போ சாப்பிட்டு பார்க்கறதுனால ஃபிஃப்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக சுகரை மட்டும் நான் எடுத்துக்கவே இல்லை. ஆனால் லாஸ்ட் ஒரு டூ டேஸ் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஒரு லட்டு இது செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு, அதாவது ரெண்டு ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை போட்டு, ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கப் அளவுக்கு அரிசி, ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை, இந்த மூணையுமே நல்லா வறுத்து ஏலக்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அவ்வளோதான் இருக்கும். அது மட்டும் நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு உருண்டை மாதிரி செஞ்சுருந்தேன். அது ரொம்ப வந்து ஹார்டாகவே ஆயிடுச்சு. அந்த நாட்டு சர்க்கரை அந்த போட்டது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அந்த லட்டு. பட் இருந்தாலும் அது வந்து நல்லா இருக்குதான். அது ஸ்வீட் சாப்பிட்ணுன்ட்டு தோணுச்சு, அதனால் சரி ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக சர்க்கரை போட்டு செஞ்சேன். உண்மையாகவுமே அது வந்து நல்லா இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாக பொட்டுக்கடலை க நிலக்கடலையோட வாசத்தோடு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. ஸோ அது சாப் அவ்வளோதான், ஒரு நாலு உருண்டையோ அஞ்சு தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த சு சுகர் வந்து நான் எடுக்கவே இல்லை, அவ்வளோதான். அந்த லட்டு வந்து காலி ஆகிடுச்சு, அவ்வளோ அதோட விட்டாச்சு. இனிமேல் சுகர் வந்து எப்போ எடுப்பேன்னு தெரில. இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சுகரை வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு அந்த மாதிரி சாப்பிடுவேன், அவ்வளோதான். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கிச்சன் வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கிச்சன் கவுண்டர் டாப்பில் மோஸ்ட்லி நான் எதுவுமே ஜாஸ்தி வச்சுக்கவே மாட்டேன். ஒரு பூத்தொட்டி மட்டும் இருந்துச்சு, அந்த மணி பிளான்ட்டு. அதுவே பார்த்தோம்னா இப்போ கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பார்க்கலாம். இன் பூச்செடி எல்லாமே நம் ரொம்ப நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கு கொஞ்சம் தண்ணியும் வந்து ஊற்றிட்டேன். இது வந்து பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு டேபிள் ரோஸ் கொடுத்துருந்தாங்க, அதை வந்து நட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கே வந்து பூ பூத்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care.